அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. என் இருபத்தி மூணாவது தினத்து பயணம் இன்ஷா அல்லாஹ் பயணத்தை தொடங்கிக்கிட்டு இருக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அன்றைக்கு நேற்று கொஞ்சம் உடம்பு முடியலை. இன்ஷா அல்லாஹ் முடியுமான அளவு முயற்சி செய்வோம், வெற்றி பெறுவோம் என்ற லட்சியத்தில் இந்த பயணத்தை வந்து தொடங்கியிருக்கிறேன். இந்த பயணத்தில் என்னதான் நடந்தாலும் எனக்கு அதை பற்றி நான் கவலைப்பட மாட்டேன். ஏன்னு சொல்லி சொன்னால் என் மக்களுக்காக, என் ஊர் மக்களுக்காக, என் மாகாண மக்களுக்காக, என் மாவட்ட மக்களுக்காக, என் நாட்டு மக்களுக்காக எச்ச கோரிக்கைகளில் வெற்றி பெறணுன்றதுக்காக வேண்டி தான் எனது பயணத்தை தொடங்கியிருக்கிறேன். அதுலேயும் வந்து நான் புகழ் தேடணும், விவேஸ் எடுக்கணும், மக்களை யூடியூப்பில் சல்லி சம்பாதிக்கணும், யூடியூப்பில் அக்கௌண்ட் திறந்து அதில் நான் புகழ் தேடணும்னு சொல்லி நான் வரலை. உண்மையிலேயே ஒவ்வொரு ஊர்கள்லையும் நான் கடந்து போகும்போது ஒரு சில மக்களை என்னை சந்தித்து அணுகு என்னோட அன்பாக பழகி பேசும்போது இதுதான் எனக்கு சந்தோஷம். அதே போல் வந்து நான் யூடியூப்பில் புகழ் தேடி சம்பாதிக்கணும்னு வந்திருந்தா நான் யூடியூப்பில் ஒரு அக்கௌண்ட் திறந்து நான் அதில் பதிவுகளை இட்டிருப்பேன். எனக்கு அந்த ஆசையும் இல்லை. நான் அண்டை கண்ட தொழில் செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒருவர். அதனால் எனக்கு இப்படியான புகழெல்லாம் தேடி நான் சம்பாதிச்சு சாப்பிடணுன்ற ஒரு நோக்கம் எனக்கிட்ட இல்லை. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் என் மக்களுக்காக, என் ஊர் மக்கள், என் மாவட்ட மக்கள், என் மாகாண மக்கள், என் நாட்டு மக்களுக்காக வேண்டிய குறிக்கோளோட அவங்களோட குறைபாடுகளை வரக்கூடிய பத்தாவது ஜனாதிபதி தீர்த்து வைப்பார்ன்ற நம்பிக்கையில தான் இந்த பயணத்தை நான் தொடங்கியிருக்கிறேன். அதே போல ஒரு சில மக்கள் நீங்க நடந்து கொண்ட விதம், தம்பி சௌமி தம்பி சஹ்மி வந்து நடந்து கொண்ட விதத்தையும் நீங்க விமர்சனம் செய்கிறீங்க, உச்சரிக்கிறீங்க. வானா என்னன்னு சொல்லி சொன்னா அவர் என்னோட அவர் நடந்து கொண்ட விதம், அவரோட சூழல், அவரோட சூழ்நிலை எப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. ஆனா அவர் நடந்து கொண்ட விதத்தை தவறாதாரம் கருதையும் வேணாம். என்னன்னு சொல்லி சொன்னா நான் உண்மையிலேயே அவரை விட அவர் ஊர் மக்களை அதிகமாக நேசிக்கிறேன். காரணம் என்னன்னு சொல்லி சொன்னா எனக்கு இவ்வளவு கண்ட குடும்பத்து ஒரு குடும்பத்தில் உள்ள ஒரு பிள்ளையா நினைச்சி என்னைய கண்ட ஊர் மக்கள் மிச்சம் ஒரு கண்ணியப்படுத்தி அன்பு காட்டி அவங்களால எனக்கு எவ்வளவு ஒரு எவ்வளவு ஒரு உச்சகட்டத்தான அன்புகளை, அவங்களோட மரியாதைகளை, அவங்களோட பாசங்களை எனக்கு வெளிக்காட்ட முடியுமோ அந்த அளவுக்கு அவங்களோட அன்பை தந்தாங்க வேறு உள்ள மக்கள், அழுத்தம மக்கள். நான் அதை சுட்டி உங்கள்கிட்ட சொல்றேன், இவர் வந்து என்னோட நடந்து கொண்ட விதம் தவறாகயோ இனி அவர் செஞ்சது குற்றமாக நீங்க யாருமே கருத வேணாம், இறைவனுக்காக வேண்டி கேள்றேன். என்னன்னு சொல்லி சொன்னா அவரை விட நான் நேசிக்கிறது அவரோட ஊர் மக்களை. என்னன்னா அந்த ஊர் மக்கள் என்னை அப்படி கண்ணியப்படுத்தினாங்க.
அதுக்காக வேண்டி நம்ம அவரை வந்து அவரோட சூழ்நிலை எப்படியோ நம்மளுக்கு தெரியாது. எனவே வந்து அவர் அணுகுன முறை எப்படியோ அது அவரை பொறுத்தது. அதால் நம்ம அவருக்காக வேண்டி குற்றம் சொல்லி அவர் ஊர் மக்களை நான் கொச்சப்படுத்த விரும்பல. என்ன காரணம்னா அந்த மக்கள் எந்த எந்த ஒரு ரத்த சொந்தங்கள், என்னைய ஒரு குடும்பமாக நினைச்சி அவங்களோட வீட்டு பிள்ளையா நினைச்சி என்னைய கண்ணியப்படுத்தினாங்க. உண்மையிலேயே அதுக்கு நான் எப்பயுமே தலை வணங்கியவனாகத்தான் நான் வாழ்வேன். இதுக்கு பிறகு கூட நான் வேறுவல மக்கள் அழுத்தம மக்கள்னு சொல்லி சொன்னா தனி மரியாதை ஒன்று மனசுல வச்சிருக்கிறேன். இதுக்கு முதல் நான் பயணிச்சல, எனக்கு வேறுவலையே தெரியாது, அழுத்தமே தெரியாது. நான் இந்த வந்த பயணத்துல உண்மையிலேயே வேறுவலை அழுத்தம மக்கள் இவ்வளோ பாசத்தை தந்து எனக்கு அவங்களோட வீட்டு பிள்ளையா நினைச்சி அவங்களோட வீட்டு குடும்பத்தில் ஒருவராக கண்ணியப்படுத்தி இப்படியான ஒரு முறையிலே அவங்க அணுகினாங்க. அதால நான் உண்மையிலேயே மரியாதை ஒன்று வச்சிருக்கிறேன் மனசுல அந்த ஊர் மக்களுக்காக வேண்டி. என்னண்டா நீங்க அப்படியான அவர் நட பயணத்தில் அவர் இறுதி கட்டத்தை அடைஞ்ச கட்டத்தில் அவரால் எனக்கு நின்று ஒரு கண்ணியப்படுத்தி பேசுறதுக்கு அவருக்கு வாய்ப்பு கிடைக்காத காரணத்தினால அவர் அப்படி போனாரே தவிர உண்மையிலே நம்ம அதை குற்றங்களாக கருதாமலுக்கு, அவர் செஞ்சது தவறாக நினையாமலுக்கு, இறைவனுக்காக இதை நீங்க பெருசுபடுத்தாமலுக்கு மன்னிச்சிட்டு அவரை நம்மளை மாதிரி ஒரு உறவு, அவரோட பயணத்தை வெற்றிகரமாக முடிச்சு அவரோட ஊர் திரும்பிய இறுதி தருணம் அது. அவர் எவ்வளோ ஒரு கற்பனையோட, அதனால அவங்கள்ட்ட சொல்றேன் அதை விடுங்க. ஏன்னாண்டா அவரோட இறுதி கட்டத்தை அடையும் போது அவரோட மனநிலை எப்படி இருந்துக்கின்னு தெரியும். ஏன்னா தண்டை பயணத்துல வெற்றிகரமா முடிச்சு இறுதி நாள் இறுதி நாள் தண்டை மண்ணில் அவர் வந்து நிற்கக்கூடிய ஒரு கட்டத்தில் மக்கள் சனத்தொகையால் அவருக்கு என்ன செய்யணும்னு தெரியாத தன்மையால் அவரோட சிந்தனை என்ன மாதிரி இருந்துக்குன்னு தெரியாது, அவர் உடல்நிலை எப்படி இருந்துக்குன்னு தெரியாது நம்மளுக்கு. அதனால அவர் அப்படியான ஒரு நிலைமையில அவர் மாறிக்கிட்டு அவரோட கஷ்டத்தின் கட்டத்தை உச்ச கட்டத்தை அடைஞ்சு அவரை இலக்க முடிக்கிற தருவாயில தான் நம்மளும் சந்திச்சிருக்கிறோம். அதால நம்ம அதை பெருசுபடுத்தாமலுக்கு இறைவனுக்காக விட்டுருங்க. அதனால நம்ம அதை பெருசுபடுத்தாமலுக்கு, அதை உச்சரிக்காமலுக்கு, அதை தவறாக சிந்திக்காமலுக்கு, தவறான பதிவுகளை யாரும் போடாதங்க. என்னன்னு சொல்லி சொன்னா அவருக்காக நம்ம தவறான பதிவுகள் போடுறதாலேயோ தவறான முறையில் சிந்திக்கிறதாலேயோ சித்தரிக்கிறதாலேயோ அவர்கள் நான் வச்சிருக்கிற அந்த வேர்வல அழுத்தம மக்களில் உள்ள கண்ணியம் குறையப்படும். அதனால் அவரோட சூழ்நிலையை நம்ம கருதி மனசில் வச்சு அதை த பெருசுபடுத்தாமலுக்கு இறைவனுக்காக விட்டுருங்கன்னு சொல்லி எனது அன்பான உறவுகள் அனைவருக்கிட்டையும் வேண்டிக் கொள்கிறேன். ஏதாவது நான் இது பேச இதுவரை நேரங்களில் நான் பேசப்பட்டதில் யாருக்காவது உங்களோட மனது நோக்கப்படும்படி பேசியிருந்தாலோ ஏதாவது தவறுதலாக பேசியிருந்தாலோ ஏக இறைவனுக்காக மன்னிச்சு கொள்ளுங்கன்னு மன்னிப்பையும் கேட்டு எனது இருபத்தி மூணாவது நாள் பயணத்தை தொடங்குறேன் இன்ஷா அல்லா. நீங்களும் ஏழுமான அளவு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒத்துழைப்புகளை தாங்க, இறைவன்கிட்ட பிரார்த்தித்துக்கோங்க. என்னண்டா நேற்று இன்றைக்கு எனக்கு உடம்பு உண்மையிலே முடியலை, இருந்தாலும் நான் இலக்கை அடையணும் வெற்றி பெறணுன்ற ஒரு சிந்தனையில் எனது மக்களுக்கான அந்த பயணத்தை நான் தொடர்ந்துக்கிட்டே இருப்பேன். இந்த வெற்றிகரமாக அந்த பயணத்தை முடிச்சே ஆவேன்ற ஒரு மன தைரியத்தோட நான் பயணிச்சுக்கிட்டு இருக்கிறேன். அன்பான உறவுகளை நன்றி.